Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டு கொண்டு வருகிற காரியம், ஒடுக்கினவன் ஒழிந்து போவான். உங்களை ஒடுக்குகிற நபர் எப்பேற்பட்ட ஆளாயிருந்தாலும் ஒன்றுமில்லாமல் போவான். ஒன்று ரட்சிக்கப்பட்டு சபைக்குள்ள வரணும், இல்லைன்னா பைபிளில் போட்டிருக்கு, உன்னோடு கூட போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உனக்கு விரோதமாய் வந்தவன் ஒன்றும் இல்லாமல் இல் பொருள் ஆவான் அப்படின்னு போட்டிருக்கு. ஒருவேளை நீங்கள் ஒடுக்கப்பட்டு அது நிமித்தம் நொந்து போய் நீங்கள் இருக்கலாம். கர்த்தர் உங்ககிட்ட பேசுறாரு, ஒடுக்கினவன் ஒழிந்து போவான். இன்னைக்கு நம்ம தான் ஆளை காமிக்கிறேன். நமக்கு நன்கு தெரிந்த வேத வசனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய வார்த்தையின்படி தேவனுடைய சித்தத்தின்படி தான் அதை சொல்லணும். ஏன்னா கர்த்தர் ஆபிரகாமிட்ட முன்னாலே சொல்லிட்டாரு, உன்னுடைய சந்ததி உன்னுடைய ஜனம் அல்லாத அந்நிய தேசத்தில் 400 வருஷம் அவர்கள் அடிமைகளாக இருப்பார்கள் என்று கர்த்தர் சொல்லியிருந்தார். அப்போ அதே போல அவர்கள் அடிமைகளாக இருந்தார்கள். அங்கே நடந்த நிகழ்வை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். என்ன நடக்குன்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் பழுகி பெருக பண்ணினார். சரியா? பெருங்கூட்டமாக யாக்கோபுடைய குடும்பம் தான் அங்கே போச்சு. யாக்கோபுடைய குடும்பம் அங்கே போகுது. பிதாக்கள் சொற்ப ஜனங்களாக அங்கே போகிறாங்க. லட்சக்கணக்கில் அவங்க பெருகிட்டாங்க. இப்போ பார்வோன் ஒரு உபாய தந்திரத்தை ஏற்படுத்துகிறான். இந்த ஜனங்களை என்ன செய்யணும்? ஒடுக்கணும். ஒரு யுத்தம் வந்தால் இவங்க நம்ம கூட கூடி, இது வந்து எதிரி கூட இவங்க கூடிடக்கூடாது, நமக்கு விரோதமாக இவங்க எழும்பிடக்கூடாது, இவங்களுடைய வளர்ச்சியை நம்ம தடுக்கணும்னு சொல்லி அவன் நிறைய பிளான்லாம் போட்டான். நான் தான் நேற்றே சொன்னேன், நீ திட்டம் போட்டும் ஒடுக்க முடியாது, சட்டம் போட்டும் ஒடுக்க முடியாது, மிரட்டியும் கிறிஸ்தவனை, ஊழியத்தை, திருச்சபையை ஒடுக்க எந்த கொம்பனாலையும் முடியாது. ஒடுக்கினவன் ஒளிந்து போவான். சரியா? இப்ப நான் படிக்கிறேன் பாருங்க, யாத்திராகமம் யாத்திராகமம் 1வது அதிகாரத்துல 11ஆம் வசனம் படிக்கிறேன், கொஞ்சம் கம்மியாக படிக்கிறேன். அப்படியே அவர்களை சுமை சுமக்கிற வேலையினால் ஒடுக்கும்படிக்கு, எப்படி? சுமை சுமக்கிற வேலையினால் ஒடுக்கும்படிக்கு அவர்கள் மேல் விசாரணைக்காரனை வைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் பார்வோனுக்காக பித்தோம், ராமசேஸ் என்னும் பண்டசாலை பட்டணங்களை கட்டினார்கள். அடுத்த வார்த்தை, ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள். எவ்வளவுதான் ஒடுக்கினாலும் இவன் ஒடுங்கி போக மாட்டான். கிறிஸ்தவனை, உண்மையான கிறிஸ்தவனை நீ எவ்வளவு ஒடுக்கினாலும் ஒடுங்கி போக மாட்டான். ஏன்னா ஒடுக்க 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 அவன் பழுகி பெருகிக்கிட்டே இருப்பான். எந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்றோமோ அந்த அளவுக்கு ஊழியம் வளரும். எந்த அளவுக்கு நம்மளை மற்றவன் டிஸ்டர்ப் பண்றானோ அந்த அளவுக்கு கர்த்தருடைய கிரியை அதிகமா இருக்கும். அதனால யாராவது நம்மளை டிஸ்டர்ப் பண்றாங்க, ஒடுக்குறாங்க, இடைஞ்சல் பண்றாங்க, சர்ச்சுக்கு விரோதமா வர்றாங்க, தைரியமா சொல்லுங்க, என்னை ஒடுக்கினவன் ஒளிந்து போவான். இங்க பார்வோன் அவனுடைய ஜனங்கள் எல்லாரும் சேர்ந்து திட்டம் போட்டு ஒடுக்குறாங்க. நிறைய வேலையை கொடுத்து ஒடுக்கி பார்க்கறான். பல வேலைகளை கொடுக்குறான். அவங்க பிள்ளைகளை கொன்றும் ஒடுக்கி பார்க்கறான். எவ்வளவோ காரியத்தை செய்யறான். உங்களை பார்த்து நான் ஒரு வார்த்தை சொல்றேன். இரத்த சாட்சிகளின் புத்தகத்தை கொஞ்சம் வாசிங்க. எத்தனையோ இரத்த சாட்சிகளை இந்த உலகம் என்ன பண்ணுது? எத்தனையோ இரத்த சாட்சிகள், அதாவது அநேகரை இரத்த சாட்சிகள் ஆக்கி இருக்கிறாங்க. பட்டயத்தால வெட்டி இருக்கிறாங்க, சிங்கத்தை கபிக்கு கொண்டு சிங்கத்துல கொண்டு போய் போட்டிருக்காங்க, தெரு கம்பத்துல கட்டி வச்சு எரிச்சிருக்காங்க. இங்கிலாந்துல நடந்திருக்கு இந்த மாதிரி சம்பவங்கள். ஆனா இன்னைக்கு இங்கிலாந்து கிறிஸ்தவ நாடு. இப்போ ஒரு சில விஷயங்கள் அவங்க தவறலாம். ஆனா ஒண்ணு, ஒரு காலத்தில் அவர்கள் கிறிஸ்தவத்தை ஒடுக்கினவர்கள். ரோம அரசன் கிறிஸ்தவர்களை ஒடுக்கினவன். எவன் ஒடுக்கினானோ அவன் ஒண்ணு கிறிஸ்தவனா மாறணும், இல்லைன்னா ஒண்ணுலாம் போயிடுவான். இதாங்க உண்மை. தைரியமா சொல்லுங்க, இதான் உண்மை. எங்க அன்பு காட்ட வேண்டாமா? காட்டணும். அன்பு காட்டுங்க, எல்லாரையும் நேசிங்க. ரெண்டு தாங்க செய்வார் ஆண்டவர். ஆண்டவர் எவ்வளவு அன்புள்ளவரோ அதே அளவுக்கு அவர் பட்சிக்கிற அக்கினி. அதை புரிஞ்சுக்கிடுங்க. இந்த கல்லின் மேல் மோதுகிறவன் நொறுங்கி போவான். உலகம் உங்களை பகைத்தால் ஆச்சரியப்படாதீங்க. என்ன பகைச்சா உங்களையும் பகைக்கும். ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, உலகம் உங்களை பகைக்கிறதுக்கு முன்னால அவன் என்ன பகைச்சிட்டான் அப்படிங்கிறாரு. இந்த வார்த்தைலாம் எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. ஒன்னை பகைச்சிட்டான் அப்படின்னா என்ன பகைச்சிட்டான், உன்னை தொட்டுட்டான் அப்படின்னா என் கண்மணியை தொட்டுட்டான். என்ன வார்த்தைங்க இதெல்லாம்? விசுவாச வார்த்தைகள், தேவன் சொன்ன வார்த்தைகள். நல்லா கவனிங்க. ஒடுக்கப்படுறீங்களா? பயப்படாதீங்க.
உங்களை ஒடுக்கினவன் ஒளிஞ்சு போவான். பார்வோன் ஒடுக்கினான். ஒரு நாள் வந்தது, பார்வோனின் சேனையை கர்த்தர் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். அதற்கு முன்பாக இஸ்ரவேலருடைய சேனை அணி அணியாய் புறப்பட்டது. செங்கடல்ல போய் நிற்கிறாங்க. இங்கிருந்து இவன் கிளம்பி வாரான். கர்த்தர் செங்கடலை பிளந்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் வெட்டாந்தரையில் நடப்பது போல நடந்து போனார்கள். அவங்க அக்கறைக்கு போனார்கள். பார்வோனின் சேனை செங்கடலில் மூழ்கி போனது. ஒடுக்கினவன் ஒளிந்து போனான். இன்று கண்ட எகிப்தியரை இனி நீங்கள் என்றைக்கும் காண மாட்டீர்கள். ஒடுக்கினவன் ஒளிந்து போனான். இன்னைக்கு சொல்றேன், உங்களை ஒடுக்கிறவன் ரெண்டு காரியங்க. நான் யாருக்கும் சாபம் போடலை. ரெண்டு காரியம். ஒன்று, ரட்சிக்கப்பட்டு பைபிளை தூக்கிட்டு அவன் சர்ச்சுக்கு வரணும். இல்லைன்னா ஒன்று இல்லாமல் போயிடுவான். இதுதான் சரித்திரம், கதை அல்ல, நிஜம், உண்மை. நம்ம கட்டுக்கதை பேசுகிற ஆட்கள் கிடையாது. கர்த்தருடைய வார்த்தை சத்தியம் உள்ளது. கர்த்தர் நல்லவர், தைரியமா இருங்க. உங்களை ஒடுக்கினவன் ஒளிந்து போவான். பார்வோன் இஸ்ரவேலரை ஒடுக்கினான், ஒளிந்து போனான். நாளைக்கு இன்னொரு ஆளை சொல்றேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you.